கைஸ், நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ நம்ம அதை வந்து கேன்சல் பண்ணியாச்சு. நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ரூம்லேயே சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, because நம்ம வேலைக்கு டைமிங் வந்து பார்த்திங்கன்னா செட் ஆகாதனால மெஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேன்சல் பண்ணியிருக்கிறோம். அதனால் நம்ம பழைய மசாலாவெல்லாம் நோண்டி எடுன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பேக்ல இருந்தும் அவ்வளோ மசாலா பாருங்கள். அதுவும் சவுதி அரேபியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஆச்சி மசாலா, ஜனகா அப்பளம், ஐயோ ஐயோ முடியல என்னால் இதெல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா இதெல்லாம் இந்த பேரில் இங்கே கிடைக்காது கைஸ், ரொம்பவே கஷ்டம். கைஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு ஆறுதலாகவும் இருக்கும், கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்கும். நம்ம மசாலாலாம் எடுத்து இதில் அடிக்காச்சு. அடிக்கிட்டு இப்போ அரிசி என்னெல்லாம் வாங்க போகலாம் சமைக்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக பங்காளி கடைக்கு ஓடி வந்துட்டோம். சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, இங்கே மசாலா நம்ம ஊர் மசாலா இங்கே கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம ஊர் மசாலா நம்ம ரூம்ல இருந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷம்னு சொல்லிட்டு இவ்வளோ மசாலா நம்மள்ட்ட இருக்கிறத பார்த்துட்டு செம ஆச்சரியமா இருந்துச்சு நமக்கே. அவ்வளோ மசாலா இவ்வளோ நாளாக நாங்கள் அடுக்கி வச்சிருந்திருக்கோம். சரி, இதை மறுபடியும் நம்ம இனிமேல் ரூம்லேயே சமைச்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு சோறு ஆம்லேட்டு போட்டு பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். ஜிஃபே கூடவே ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க கைஸ்.